தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோட நேர்காணலுக்கு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் செய்தி தொடர்பாளர் அண்ணன் சுபாஷ் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் பயணிக்கிறீங்க, உங்களுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம்னா எதுனா?
எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா தமிழ் தாங்க. தமிழ் மொழியை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் உலகில் பேசுகின்ற அத்தனை மொழியும் அவரவர்களுடைய தாய்மொழி. ஆனால் நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் மொழி அந்த மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி. இதான் பார்த்தீங்கன்னா மொழி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐயா மணியரசன் அவர் சொல்லியிருப்பாங்க, மொழி என்பது ஒரு தேசிய இனத்தின் உயிர், ஒரு தேசத்திற்கான முகவரி, தொடர்பு நரம்பு மண்டலம், கருத்து கருவூலம், மனித படிமலர்ச்சியின் பாய்ச்சல், உயிரினங்களில் மனித உயிர்களுக்கு மட்டுமே வாய்த்த அமுத சுரபின்னு ஐயா மணியரசன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. நம்மளுக்கு என்ன ஒரு பெருமைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகில் பேசுகின்ற அத்தனை மொழியும் மனிதன் பேசிய மொழி. ஆனால் நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் மொழி இறைவன் பேசிய மொழி. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இறை வழிபாட்டில் வழிபாட்டு மொழியாக நம்மளுடைய மொழி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த மொழி வந்து கிடையாது. வழிபாட்டு மொழியாக என்ன மொழி இருக்குன்னா, இன்னைக்கு மனிதர்கள் பேசவே கூடாத வெறும் வழிபாட்டு மொழியாக மட்டுமே இருக்கிற சமஸ்கிருத மொழி இருக்குது. ஆனால் நம்மளுடைய பண்டாரங்கள் பூசிக்கப்பட்ட சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமஸ்கிருதம் வந்து ஓதிக்கிட்டு இருக்காங்க, எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். நம்மளுடைய தேவாரம் திருவாசகம்லாம் அங்கே வந்து ஒழிக்கப்படுறதில்ல. விக்னேஸ்வராய் வித்மகை வகரதுண்டாய தீமகை தந்தோம் ஞன்னி பிரச்சோதயார் என்று சமஸ்கிருதத்தில் போய் சாமியை போய் கும்பிட்டா ஐயோ பெரிய கடவுளே நம்மள்ட்ட கடவுள்கிட்டே பேசுகிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய தேவாரங்கள் திருவாசகம் திருச்சிற்றம்பலம்லாம் பாடப்படுறதில்லை. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுத்தண்டலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றது ஈசன் எந்தன் இணையடி நிழலே அப்படின்னு நம்மளுடைய தாய்மொழியில உச்சரித்து பாடினாங்க. நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டால் யாரறிவார், வானாலும் சாணாலும் சாய்காட்டம் பெருமார்க்கே பூனாலும் தலை சுமப்ப புகழ்நாம செவிக்கேற்ப நானாலும் நவின்றேற்ற பெறலாமே நல்வினையே. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துமை ஆளுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்று பாடினாங்க. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூ வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடிபூசி என் உள்ளம் கவர்கல்வன் ஏடுடைய மலரான் உன்னை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனென்ற என்று திருஞான சம்பந்தருடைய பாடல்லாம் இன்னைக்கு வந்து ஒழிக்கப்படுறதில்லை. ஐயா வடலூர் அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் பாடின பாடலெல்லாம் பார்த்தீங்கன்னா இறையை நேராக வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான பாடல்லாம் அதெல்லாம் இன்னைக்கு கோயிலெல்லாம் ஒழிக்கப்படுறதில்லை. திருவிலங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவானுபவம் விளங்க தெருவிலங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தை திருக்கூத்து விளங்க ஒளிச்சிறந்த திருவிளக்கே உருவிலங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவும் பெருந்தாயாம் மறுவிலங்கு குழல்வள்ளி மகிழ்ந்து ஒருபால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தை என்று வடலூர் வள்ளலார் அவர்கள் பாடிய பாடலாம் நீங்க கேட்கப்படுதா? கேட்கப்படுறது இல்லை. பெற்ற தாய்தனை மகம் மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவர்த்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே என்ற பாடல்லாம் எப்படி இருக்கு? அதெல்லாம் இன்றைக்கு ஒழிக்கப்படுகிறதா? ஜோதிக்குடியே ஆனந்த சொரூபக்குடியே ஜோதி இரு பாதிக்கொடியே ஜோதி வள பாகக்கொடியே என ஈன்ற ஆதிக்கொடியே சன்மார்க்க நீதிக்கொடியே சிவகாம நிமலக்கொடியே அருளகவை என்ற வள்ளலாருடைய பாடலெல்லாம் இன்னைக்கு ஒழிக்கப்படல.
நம்மளுடைய வழிபாட்டு மொழியாக நம்மளுடைய தாய்மொழி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, மாற்று மொழி தான் இருக்குது. எத்தனை நீங்களாம் பார்த்துருப்போம், ஆண்டாண்டு காலமாக பார்த்தீங்கன்னா ஆரிய படை கடந்து வந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு பேர் இருக்குது. அப்போ ஆரிய படை வந்திருக்கும்போது அதையே கடந்து வந்திருக்கான் பாண்டிய நெடுஞ்செழியன். தமிழர்களை எத்தனை பேர் வந்து அழிக்க முற்பட்டிருப்பாங்க, எத்தனையோ பேர் தமிழர்களை வந்து தாக்கி அழிச்சிருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய தமிழ் மொழி இருக்குல்ல, அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் தமிழை யாராலும் அழிக்க முடியாது. தமிழை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் தமிழுக்குள்ளே செறித்து போவார்கள். ஏன்னால் முதலில் எது தோன்றுகிறதோ அதை அழிக்க முடியாது. ஒன்று முதலில் தோன்றிய தாய்மொழி தமிழ் மொழியை அழிகிறதானால் இந்த பூ உலகம் அழிகிறது என்று பொருள். ஏன்னா அப்படியேப்பட்ட ஒரு இறை வாய்ந்த மொழி நம்மளுடைய தாய்மொழி. பார்த்தீங்கன்னா களிமண் தட்டில் இருந்து கணிப்பொறி வடிவு வரை இன்று வரைக்கும் நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் மொழி வந்து நீடித்து நிலைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து நம்ம போற்றி பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருடைய தமிழனுடைய தலையாய கடமையாக இருக்கணும். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் பனை விதைகள் வந்து விதைக்கிறோம். பல கோடி பனை திட்டம்ங்கிற பேரில் நம்ம பனை விதைகளை விதைக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு அதையும் தாண்டி ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, நமக்கெல்லாம் தமிழை கடத்தியது எது? நம்மளுக்கு திருக்குறளாக இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய நாலடியாக இருக்கட்டும், அந்த நாலடியார் நம்ம கையில் கொடுத்து சேர்த்து எது? பனை ஓலைகள் தான். பனை ஓலைகள் தான். அந்த பனை ஓலைகளுக்கு, அந்த பனைமரங்களுக்கு நன்றி கடன் செலுத்தும் விதமாக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பல கோடி பனைத்திட்டம்ங்கிற பேரில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். தமிழுக்கும் பனைமரத்திற்கும் மிக இணைந்த உறவு ஒன்று உண்டு. அதை வந்து யாராலையும் வந்து மறுக்க முடியாது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வீரவசனம் பேசுகிறாங்க, தொலைக்காட்சி திரைப்படத்தில் பேசுனதெல்லாம் வீரவசனம் என்று பார்த்தீங்களா, தலைவனை எங்கள் தலைவர் எப்படி பேசிட்டார் பார்த்தீங்களா, படத்தில் பேசிட்டாரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திரையில் பேசுகிறதெல்லாம் வந்து பெருசாக பேசிக்கிட்டு இருக்க உலகம் இது. ஆனால் தரையில் இந்த மண்ணின் விடுதலைக்காக மக்களுடைய எழுச்சிக்காக போராடக்கூடியவங்களாம் யாரும் பார்க்கறது இல்லை. யாரோ வந்து என்ன வசனம் பேசலாம் நான் பார்த்தீங்களா எப்படி பேசிட்டாரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்முடைய முன்னோரான ஐயா பாரதிதாசன் அவர்கள் நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவன் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர்கள் வாழ்வது எப்படி, அகம்படி அகப்பொருள்படி, அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை மீண்டும் பிறந்ததென்று சொல்லும்படி, அகப்பொருள்படி அதன்படி, புறப்பொருள்படி நல்லபடி, புகப்புக படிப்படியாய் புலமை வருமே என் சொற்படி, சாதியனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி அப்படி நீ தெரிந்தபடி, இல்லை என்றால் தீமை வந்துடுமே மறுபடி மறுபடி, பொய்யிலே முக்கார்படி, புரட்டிலே கார்படி, வையகம் ஏமாறும்படி, வைத்துள்ள நூல்களை நீ ஒப்புவது எப்படி, தொடங்கையில் வருந்தும்படி, இருப்பினும் நீ ஊன்றிப்படி, அடங்கா இன்பம் ஆகும் என்று சொன்ன ஆன்றோர் சொற்படி, படி படி படிப்படியாய் படி, படி ஏறி படி, ஏறிய படியில் இறங்காமல் படி, படித்த கல்வியை நாடும் வீடும் ஏடும் போற்ற படித்து வாழ்வாயாக என்று நம்முடைய முன்னோரான பாரதிதாசன் அவர்கள் படி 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 என்று நம்மளை எழுப்புனாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்க?
குடி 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 என்று நம்மளை தாழ்த்துறாங்க. படி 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 என்று சொன்ன பாரதிதாசன் உருவாக்கின இந்த சமூகத்தில் குடி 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 என்று உருவாக்குறாங்க. காலை படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும் படிங்கிறாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. காலை குடி, மாலை குடி, நல்லா குடி, நக்கி குடி அப்படிங்கிற பேரில் தான் இன்னைக்கு குடிகார ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் சமூகம் வந்து 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தமிழ் மொழி நம்மளுடைய தமிழ் மொழி. கல் தோன்றி மண் தோன்றி முன் தோன்றா காலத்திலே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு நம்மளுடைய தமிழை வந்து போற்றி போடுகிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகில் மிக மூத்த மரபணு என்று M130 என்கின்ற உலகில் மிக மூத்த மரபணு இருக்குங்கிறாங்க. அந்த மரபணு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க பழங்குடி இனத்தில் இருக்குங்கிறாங்க. நீங்கள் தான் முதலிடம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, இங்கே ஆராய்ச்சி செய்யப்படுவாங்க மட்டும்தான் மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டிக்கு பக்கத்தில் உள்ள கன்றமாணிக்கம் என்கின்ற பகுதியில் உள்ள ஒருத்தருக்கும் அதே M130 என்கின்ற உலகில் மிக மூத்த மரபணு இருக்கு தெரிய வந்திருக்கு. உலகில் மிக மூத்த மரபணுவை பெற்றிருக்கிற தமிழ்குடி நம்மளுடைய தமிழ் மொழி, நம்மளுடைய தமிழ், அதை நம்ம வந்து போற்றி பாதுகாக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் ஆனந்த்னு நினைக்கிறேன் பேர் கூட, அவங்க கவிதை கூட நான் கேட்டேன். அந்த கவிதையெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அந்த ஒரு கவிதையை கேட்டாலே நம்மளுடைய தமிழ் மொழி எப்படியாப்பட்ட மொழி, நம்மளுடைய கலாச்சாரம் எப்படி, நம்முடைய வாழ்வியல் எப்படி, நம்முடைய பண்பாடு எப்படி அப்படிங்கிறத அந்த கவிதையில சொல்லுவாங்க. அந்த கவிதையை வந்து எப்படி ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, என ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனம் என்ற தமிழ்நாடு தனக்கும் திணையளவு நிலைமையினும் பயக்குமெனில் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும்னு கவிதை சொல்லி ஆரம்பிப்பார். நாட்டிற்காக இறந்தவர் உண்டு, நங்கைக்காக கூட பிரிந்தவர் உண்டு, பழிக்காக மாய்த்தவர் உண்டு, ஆனால் மொழிக்காக மரணித்தான் என்றால் அவன் தமிழனாகவும் தமிழுக்காகவுமே என்று நாம் தலை நிமிர்த்தி கூற முடியும். இது வெறும் வார்த்தை மொழி அல்ல, இது வெறும் வர்த்தக மொழி அல்ல, இது அறத்தின் மொழி, குணத்தின் மொழி, நேர்மையின் மொழி, இது வாழ்வியல் நெறி சொன்ன மொழி. தமிழை என் உயிர் மேல் கண்டீர், உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்ற சொல்லிற்குரிய மொழி. எந்த ஒரு மொழியும் உயிரை வளர்க்காது, உணர்வை ஊட்டாது. எம்மொழியாம் செம்மொழி, உயிருக்கு உணர்வூற்றும், உடலுக்கு உரமேற்றும், வீரம் மானம் காதல் என்பதை கருவில் வளர்க்கும் மொழி. எம்மொழி கற்றவர் எவரும் முறைகட்டு போனதில்லை. எம்மொழி கண்டவர் பலரும் இதனை தம் மொழி என கண்டனர். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே முப்பால் கண்டது, 3000 ஆண்டுகளுக்கு முன்பே இலக்கணம் கொண்டது, 4000 ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரிகம் கொண்டது. இது வெறும் மொழி அல்ல, இது வெறும் மொழி அல்ல. தமிழ் எனது நாகரிகம், தமிழ் எனது பண்பாடு, தமிழ் எனது கலாச்சாரம், தமிழே எனது வாழ்வியல். இது அறம் சொல்லி மரம் சொல்லி உரம் தந்த மொழி, அகம் சொல்லி புறம் சொல்லி எம் தரம் காத்த மொழி. ஆனால் இன்று எங்கு போனது? எங்கே துளைந்தது? மறந்து போனதா, இல்லை இறந்து போனதா? தமிழ் எங்கே? தமிழன் எங்கே? வாழ்வியல் நெறிமுறைகள் எங்கே? இன்று அகிலமாளும் மொழிகளுக்கெல்லாம் அரிச்சுவடு கூட தெரியாத காலத்திலே எம் மொழிக்கு இலக்கணம் கண்டு இலக்கியம் தந்த என் குலம் எங்கே?
மரப்பாச்சி பொம்மையாயினும் அதற்கு மாறாப்பை போட்டு விளையாடு என்று சொல்லிக் கொடுத்த நம் கலாச்சாரம் அங்கே. ஆங்கிலம்தான் சிறந்தது, ஆங்கில கல்வியே உயர்ந்தது என்று என்று தமிழ் ஏற்றுக்கொண்டானோ அந்த புள்ளியில் தொலைந்து போனது நமது பாரம்பரியம். அதில் இருட்டடைப்பு செய்யப்பட்டது நமது வாழ்வியல். எப்போதும் அடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்று கூறியது போன்று ஆங்கில நாகரிகத்தில் மோகம் கொண்டு தன் சுயத்தை இழந்து சூரியமாய் நிற்கின்றான். அவன் மொழி கற்பித்தான், அவன் வழியை திணித்து விட்டான். அவன் தந்த முட்டை கோழியாகும், ஆனால் அக்கோழி முட்டை இடாது. அவன் தரும் விதையில் தக்காளி வரும், ஆனால் அதில் விதை இருக்காது. அவன் தரும் மாடு உனக்கு பால் தரும், ஆனால் அது சினையாவதற்கு அவன்தான் ஊசி தருவான். முட்டையில் தொடங்கி விதையில் வளர்ந்து மாட்டில் நிற்கின்றது அவன் அரங்கேற்றிய திட்டம். நாளை உன்னில் நிற்கும். மாட்டுக்கு மாத்திரமல்ல ஊசி, உன் மனைவிக்கும் தயாராகி கொண்டிருக்கிறது. வேடிக்கை பார்க்க தயாரா, இல்லை உன் வீரியத்தை காக்க தயாரா? இதுவரை நீ வாழ்ந்தது வாழ்க்கை அல்ல, இதுவரை நீ கற்றது கல்வி அல்ல, இதுவரை நீ கொண்டது உன் கலாச்சாரம் அல்ல. எங்கோ துளைத்து விட்டு நிற்கின்ற நம் கலாச்சாரத்தை மீட்டெடுப்பதற்கு நம்மில் ஒவ்வொருவரும் ஒன்றுபடுவோம். தமிழன் என்பதில் பெருமிதம் கொள்வோம். தமிழ் வாழ்வியல் கொண்டு நலமுடன் வாழ்வோம். இத்தனை ஆண்டுகள் இருண்ட விழிகளை இயன்ற வலையில் திறந்து பார்த்து சுயத்தை இன்றே மீட்டெடுப்போம், சுயத்தை இன்றே மீட்டெடுப்போம் என்று விஜயானந்தன் அவர்கள் வந்து ஒரு கவிதையில் சொல்லுவாங்க. இந்த கவிதையெல்லாம் கேட்கும் போது நம்மளுடைய மொழியெல்லாம் எப்படி இருந்திருக்கு, ஆனால் எப்படிலாம் இன்னைக்கு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவிதையெல்லாம் அண்ணன் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு வந்து நம்ம கடத்தணும். ஐயா வைரமுத்து அவர்களுடைய கவிதைகளை வந்து படிக்கலாம். மிக ஒரு அற்புதமான கவிதைகளாக இருக்கும். அதெல்லாம் நம்ம படிக்கலாம். அதேமாரி நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? திருக்குறள் இல்லாத ஒன்றா, திருக்குறள் இல்லாத ஒன்று என்று இருக்கு. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பவ்வா செய்தவர்கள் வேற்றுமையான் என்று ஒரு பொது நெறியை கற்பித்த ஒரு பிதாமகன் பிறந்த ஒரு இனம் என்று இருக்குன்னா அது நம்ம தமிழினம் தான். நீங்களாம் பார்த்துருக்கலாம். இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க திராவிட இயக்கங்கள் என்றாலே என்ன சொல்ல வராங்க? பகுத்தறிவு. பகுத்தறிவை நாங்கள் தான் வந்து தமிழர்களுக்கு வந்து ஊட்டணும், பகுத்தறிவு நாங்கள் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தொன்று தொட்ட இலக்கணம் வகுத்து தொல்காப்பியர் கற்பிக்கிறாரு. ஓரறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டு அறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கு அறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்து அறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறு அறிவதுவே அதனோடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினர் என்று கற்பிக்கிறார். ஆறு அறிவுக்கு இலக்கணம் வகுத்த ஒரு இனத்துக்கு இந்த திராவிட இயக்கம் தான் பகுத்தறிவே கற்றுக் கொடுத்துன்னு சொல்றது எவ்வளோ ஒரு அற்பத்தனமானது, அற்பத்தனமானதாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாரிலாம் கவிதை நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு கடத்திருக்காங்க. அதை இவங்க ஏன் தவறாக சொல்லி வழி நடத்துகிறாங்கும் போது நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு பாதிப்படையுது. என்ன சொல்கிறாங்க? திராவிடம் என்பது என்ன சொல்லுது? கோயிலுக்கு போவாத அப்படின்னு சொல்லுது. திராவிடம் என்பது கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லுது. ஆரியம் என்பது என்ன பண்ணும்? தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் கோயில் உள்ள வராதான்னு சொல்லுது. ரெண்டும் ஒன்று தான் சொல்லுது. ஆரியமும் திராவிடமும் ஒன்று தான்.
அவன் என்ன சாமி கும்பிடாதன்னு சொல்கிறான், சாமி நீ கிட்ட தான் தீட்டுன்னு சொல்கிறான், இவர் என்ன சாமியே கும்பிடாதன்னு சொல்கிறாரு. இதுதான் வந்து ரெண்டு மூணு கனெக்ஷன் பார்த்தாலே, ஒரு ரெண்டுக்குள்ள தொடர்பு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு கோயிலும் வெறும் வழிபாட்டு தலங்கள் மட்டுமல்ல, அது வரலாற்று பேராவணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் சொல்லியிருப்பாங்க, ஒவ்வொரு கோயிலும் வெறும் அங்கே இருக்கிறது வெறும் சிலை மட்டும் பார்க்கக்கூடாது, அது தமிழருடைய ஆகச்சிறந்த கட்டிட கலையாக நம்ம ஒவ்வொரு தமிழர்களும் அதை வந்து போற்றி பாதுகாக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய தமிழர் இப்போ பச்சை குழந்தைலாம் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்களாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன பாட்டாக பாடிக்கிட்டு இருக்காங்க, என்ன மொழினே தெரியல, அந்த பாட்டெலாம் பாடிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பச்சை குழந்தைகளுக்கு தமிழை வந்து நம்ம வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து கடத்தணும். நம்ம தமிழ் மொழியை பற்றி நம்மளுடைய தமிழ் அறிஞர்கள்லாம் எப்படி எப்படிலாம் பாடியிருக்காங்க தெரியுமா? எப்படி புகழ்ந்தெல்லாம் பாடியிருக்காங்க தெரியுமா? கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கழையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகிட ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியனை என்பேன் கண்டீர் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் அப்படின்னு பாடுறாங்க. சென்னல் மாற்றிய சோறும் பசினை தேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் தானியம் முதிரை கட்டி தயிரோடு மிளகின் சாரும். சென்னல் மாற்றிய சோறும் பசினை தேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் தானியம் முதிரை கட்டி தயிரோடு மிளகின் சாரும் நன்மதுரஞ்சை கிழங்கு காணில் நாவிழித்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்று தமிழ் மொழியை வந்து பாடுறாங்க. நன்னும் இளமை பருவத்திலே முதல் நாவை அசைத்த மொழி எங்கள் கண்ணை திறந்து உலகத்தை கருத்தோடு இசைத்த மொழி வேற்று பிறமொழி கற்க உதவிய வன்மை பொருந்திய மொழி ஆக என் தமிழன்னையை வாழிய வாழிய வென்றடி வாழ்த்துவோம் என்று நம்முடைய தாய்மொழி தமிழை போற்றி புகழுகிறார்கள். தெல்லுற்ற தமிழதின் சிறப்பு கண்டார் இரங்கமரச் சிறப்பு கண்டார் என்று பாடுறாங்க. தண்டி அலங்காரத்துல ஐயா தண்டியார் பாடியிருக்காங்க. ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் துறவிலகி ஏங்களிடை ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் ஏங்க வல்லது தன்னிகர் இல்லா தமிழ் என்று நம்மளுடைய தமிழ் மொழியை போற்றி புகழ்கிறாங்க. அன்னை மொழியே அழகார்ந்த சிந்தமிழே முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலகப் பேரரசே தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே இன்னரும் பாப்பத்தே எந்தொகையே நற்கணக்கே மண்ணின் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதார வாழ்த்துவமே என்று நம்மளுடைய தமிழ் மொழியை போற்றி புகழ்கிறாங்க. அன்னை மொழியே என் ஆவி கலந்தவளே என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே உம்மை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன் சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவளே சொல்லில் உன் புகழ் சொல்ல முடியலையே என்று பாடுகிறாங்க. ஒளிக்கடலில் முதல் முதலாய் உதித்து வந்த பேரலையே கலைக்கடலை நாவினாலே கடைய வந்த செவியமுதே பிறந்த நாள் தெரியாத பேரழகே பிற மொழிகள் இழந்த நாள் காணும் தினம் இளமை பெற்று வந்தவளே நகிந்த மொழிகள் 4000 இருந்தும் நிமிர்ந்தவளே வல்லினமும் மெல்லினமும் வளமையான இடையினமும் நல்லினமாய் வாய்க்கப் பெற்று நடக்க வழி செய்தவளே முதியவளாய் இருந்தாலும் மோகம் தரும் அழகாலே புதியவளாய் இருப்பவளே பூவை போல் சிரிப்பவளே நிற்காத காற்றைப் போல் நிமிர்கின்ற ஒளியைப் போல் எல்லோருக்கும் பொதுவாக இருப்பவளே உன்னை நான் உச்சிருக்கும் போதிலே ஊறுகின்ற எச்சிலும் தேனாகும் இதழ்களும் பூவாகும் அறம் நீ பொருள் நீ அறியாத பொருளும் நீ என்று நம்முடைய தமிழ் மொழியை போற்றி புகழுகிறார்கள். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு நம்மளுடைய தமிழ் மொழியை நம்மளுடைய முன்னோர்கள் போற்றி புகழுகிறார்கள். அதெல்லாம் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வந்து கற்றுக்கணும். எங்கள் வாழ்வும் எங்கள் பலமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கள்கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். உண்மை சிங்கத்தின் கூட்டம் என்றும் சிறியோருக்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே. சிங்களஞ்சர் தென்னாட்டு மக்கள் தீராத தீரர் என்று ஊது சங்கே. பொங்கு தமிழருக்கு ஒரு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமென சங்கே முழங்கு. வெங்குடுமை சாக்காட்டில் விளையாடும் தோளெங்கள் வெற்றி தோள்கள், கங்கையைப் போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெண்குருதிதனில் கமர்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம் என்று நம்மளுடைய தமிழ் மொழியை போற்றி புகழுகிறார்கள். அதை அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்தணும். நாம பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது, பள்ளிக்கூடங்கள் இல்லை நம்ம உள்ள உள்ள அதேமாரி நம்மளுடைய அரசாங்க பள்ளிக்கூடங்கள் இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு நம்மளோட தமிழ் மொழியோடைய பெருமைகள் பற்றிலாம் பேசியிருக்கேன். அதேமாரி பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் ஊரில் சுற்று வட்டாரத்தில் உள்ள பிள்ளைங்கள்லாம் பேச்சு போட்டிக்கு அந்த மாதிரிலாம் எழுதி தரும்போது நம்முடைய தமிழுடைய பாடல்கள் அப்படியே எழுதி தந்து அவங்கள வந்து பேச வச்சுருக்கேன். அதேமாரி நம்ம வந்து தமிழ் மொழியை வந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகள்கிட்ட வந்து கடத்தணும். ஆனால்
இங்கே அரசு எதுவும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தலைன்னு சொல்ல வரீங்களா?
இப்போ பாருங்க, நம்ம ஸ்கூல்னு சொல்கிறாங்க, நம்மங்கிறது தமிழ், ஸ்கூலுங்கிறது ஆங்கிலம். இங்கேயே தமிழை நீங்கள் கடத்தலை, எங்கேருந்து உள்ளே நீங்கள் கடத்த போகிறீங்க? இந்த மாதிரி தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க நம்முடைய ஆட்சியர்கள். மாற்றணுங்க. ஒரு தமிழாய்ந்த தலைமகன் வந்து தமிழ்நாட்டை ஆண்டானா தன் தாய்மொழி பற்றி கற்றவன், தன்னுடைய தாய்மொழி மீட்சிக்காக தமிழ் தேசிய இனத்தினுடைய எழுச்சிக்காக எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் ஆண்டாங்கன்னா தமிழ் வந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகள்கிட்ட நிச்சயமாக கடத்தப்படும்.
நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க பொதுவாக தமிழ் நல்லா பேசுவாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் இன்னும் அதோட நல்லா அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி மேடையில் கவிதைகள் சொல்வாரோ அதை மாதிரி நீங்களும் பேசியிருக்கிறீங்க. எப்படி இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க? உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது?
ஆமாம், அது வந்து அண்ணன் சீமான் தான். அண்ணனுடைய பேச்சுகள்லாம் கேட்கும்போது, அதேமாரி நம்ம வீட்டில் போய் சந்திக்கும் போது அண்ணன் சொன்னாங்க, தமிழை மட்டும் நல்லா படிச்சிரு சுபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து நம்மள்ட்ட சொல்லுவாங்க. அதுலேருந்து அண்ணன் படிக்க சொன்னதுனால ஒரு சில சில புத்தகங்கள்லாம் கொடுத்து இதெல்லாம் நோட்டம் எடுத்து இந்த புத்தகத்தெல்லாம் படி, பாரதிதாசனுடைய கவிதைகள், பாரதியாருடைய கவிதைகள் அப்படின்னு அண்ணா நம்மள்ட்ட மேற்கோள் கிட்ட காட்டும் போது அதுலேருந்து நம்ம படிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம தமிழ் மொழியை வந்து கற்றுக்கிட்டோம்.
உங்களை சந்திச்சதுல மிக சந்தோஷம். உங்களோட பணி இன்னும் மேலும் சிறக்கும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.